Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டம் ஹார்பருக்கு நம்ம மீன் வாங்க போயிருக்கோம். ஆல்ரெடி இப்போ நம்ம 2-3 நாள் கண்டினியூஸாக போயிட்டுருக்கோம் அப்பப்போ. ஸோ வந்து இன்றைக்கி என்னென்ன வகையான மீன் இருந்துச்சு, எப்படி ஏலம் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு குட்டி கிளிப்பிங்ஸாக எடுத்திருக்கோம். எதனாலனா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, ஃபோனெல்லாம் தட்டி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. அதனால் எங்களால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. அப்படியே நாங்கள் மீன் வாங்கிட்டு கிளம்புனோம். ஸோ வந்து இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம முட்டம் ஹார்பருக்குள்ளாடி வந்தாச்சு. பைக் பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறங்கி நடந்து போகலாம். பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்கள். நம்ம இந்த இதெல்லாம் வந்து நமக்கு மீனெல்லாம் வந்து லோடாட்டு எக்ஸ்போர்ட் ஆகுறதுக்குள்ள மாதிரி வண்டிஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே பக்கத்தில் உள்ள சரௌண்டிங்கில் வந்து ஃபிஷ் எல்லாம் விற்க போகிறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏலம் பிடிச்சி மீன்களெல்லாம் எடுத்து வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் மீனை வாங்கி வச்சுருக்காங்க. அது ஒரு பார்க்குறதுக்கே ஒரு தனி அழகு தான். ஒவ்வொரு மீனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாலை, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மீனாக போயிட்டுருக்குது. இன்றைக்கி மெயினாக வந்து நமக்கு மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ரொம்ப நிறைய இருக்கிறது இப்போ என்ன கொண்டு போகிறாங்கல்ல அந்த மீன் தான். அந்த மீனும் வாழை மீனும். அந்த மீன் என்ன மீனுன்னு சொன்னால் சீலா மீன் என்னமோ சொன்னாங்க. அது சீலாவா ஊலாவா அப்படி ஏதோ 2-3 பேர் சொன்னாங்க, எனக்கு கிளியராக தெரில. அந்த மீன் வந்து பெரிய மீன் தான் ஏலத்துக்கு போட்டாங்க. அதெல்லாம் ரேட்டு வந்து ரொம்ப ஹையாக தான் போட்டிருந்தாங்க. அப்புறமா வந்து இது வாழை மீன் தான் இன்றைக்கி நிறைய இருந்துச்சு. ஸோ வாழை மீன் தான் ரொம்ப நிறைய இருந்துச்சு. வாழை மீன் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அதனால் நாங்கள் வந்து வாங்கலை. வாழை மீன் ரொம்ப பிடிக்கும்னு உள்ளவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்திருக்கும். பாருங்கள் எப்படி ஏலம் போயிட்டுருக்குதுன்னு.
அது எவ்வளோ? 1500.
இன்றைக்கி அவ்வளோதான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. இங்கே வந்து கனவா மீன், பெரிய கனவா மீன் நம்ம கேட்டோம்னா நெருக்கு 1 கிலோ இவ்வளோ ரூபா கணக்குக்கு ஏதோ கொடுப்பாங்க போல இருக்கு.
என்னத்த கொடுக்காவ?
அப்படி ஒருத்தவங்க வாங்கிட்டு போனாங்க, அதை தான் பார்த்தேன். அப்புறமா வந்து இங்கே பாருங்கள் வாழை மீன் எப்படி கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.